கழுத்தில் வலி இருக்கும். வலி அந்த வலியோடு நிற்காம இந்த இடத்துல எல்லாம் வீங்கின மாதிரி இருக்கும். இந்த இடத்துல எல்லாம் வீங்கின மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த இடத்துல கொஞ்சம் குண்டாக இப்படி வந்திருக்கும். இந்த இடத்துல இப்படி வீங்கின மாதிரி. அது ஹெரிடிட்டியாக இருக்கலாம், இல்லை சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ்னால போஸ்டர்ஸ் இதனால எல்லாம் வந்திருக்கலாம். அதுக்குன்னு உங்களுக்கு நான் எக்ஸசைஸ் சொல்லித்தரேன் இன்றைக்கி. அது வந்து இப்படி லம்ப்பு மாதிரி பின்னாடி வந்திருக்கும். என்னடா இது இவ்வளோ பெருசு கட்டியாட்டம் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிற மாதிரியெல்லாம் இருக்கலாம். அதுக்கான எக்ஸசைஸும் சொல்லித்தரேன். இது எல்லாமே சர்வைக்கல் சிம்டம்ஸோட ஒத்து போகிறதா இருக்குது. அது தவிர இங்கெல்லாம் வலிக்கிற மாதிரி சிலருக்கு அந்த பெயின் இங்கேயும் ரேடியேட் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சம் பெயின் இந்த ஏரியாவில் பெயின் வந்துங்க. சிலருக்கு காதுக்குள்ள வலி இல்லைன்னா டினிட்டஸ், காதுக்குள்ள சவுண்டு கேட்குற மாதிரி இருக்குது. தலையை அமுத்துற மாதிரி, தலைக்குள்ள வலி ஒரு வித்தியாசமாக. சிலருக்கு அப்படியே முன்னாடி இருக்கிற ஒரு செல்ஃபோன் இருக்குது, ஒரு லேப்டாப் இருக்குது, இல்லை டேபிள் இருக்குன்னா டேபிள் எல்லாம் கீழே உழுவுற மாதிரி, ஐயோ ஏதோ உழுவுது அப்படி போகிற மாதிரியெல்லாம் ஃபீலிங் வரும். நெக் பெயினை வந்து ஆல்மோஸ்ட் நெக் பெயினை நானும் என் ஃப்ரெண்டு இன்னொரு ஃபிசியோதெரபிஸ்ட்டும் பேசுகிறப்போ நெக் பெயினோட சிம்டம் ரொம்ப மென்டல் தனமாக இருக்கும் அப்படி பேசிக்குவோம். என்ன மென்டல் தனமானா எங்கே எப்படி வேணாலும் வலிக்குது, பிரச்சனை இங்கே. ஆனால் கால் விரல் மரமரப்பு வந்தால் கூட இதனால தான், இதனாலேயா இருக்குது. நிறைய நேரத்தில் கையில் விரல் மரமரப்பு வந்தால் இதனால் இருக்குது. இங்கே ஏதாச்சும் ஊறுற மாதிரி அப்படியே பிரெயினில் தான் வலிக்குது, இல்லை தலைவலி அப்படின்னு நினச்சிக்குவாங்க. தலையை பிடிச்சிட்டு ஒன்றுமே முடியல அப்படின்னா கடைசியில் அது சர்வைக்கல் பெயின் தான். மோஸ்ட்லி சர்வைக்கல் பெயின் தான் அவ்வளோ சிவியராக வரும். இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து இங்கெல்லாம் வந்து ஒன்றும் சொல்ல முடியாத அளவுக்கு வரும். வாயெல்லாம் வறண்டுரும். அப்புறம் கண்ணு எரிச்சல் மாதிரி கூட வரும். கண்ணுக்குள்ளே ரொம்பவுமே ப்ராப்ளமாக இருக்கும். சிலருக்கு பார்க்க அப்படியே செஸ்ட் பெயின், ஹார்ட் அட்டாக் வந்துருச்சாட்டிருக்கு அப்படின்னு இங்கே ஒரு கரண்ட் ஊறுற மாதிரி இருந்து இங்கே வந்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் ஹார்ட் அட்டாக் தான் நம்மளுக்கு வந்துருச்சுன்னு நினச்சிக்குவாங்க. அப்புறம் பின்னாடி சைடும் வலிக்கும். அப்புறம் நிறைய அதோட சிம்டம்ஸ் இருக்குது. அப்படியே சுத்தும், இல்லைன்னா ஒரு பக்கம் திரும்புகிறப்ப இருட்டும், அந்த மாதிரி சிம்டமு. அப்புறம் வாமிட்டிங் சென்சேஷன் வர்றது, வாமிட் வராது, வாமிட் வர மாதிரியே இருக்கும். இது மாதிரி நிறையா சிலருக்கு ரியல் வாமிட்டே கூட வருது இதனால். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சிம்டம்ஸ் அசோசியேட்டட் வித் சர்வைக்கல் பெயினாக இருக்குது. சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ், சர்வைக்கலில் எலும்பு தேய்மானம் அதான் மோஸ்ட் காமனாக இருக்குது. 34 வயசுக்கு மேலே காமனாக வருது. அதுக்கு பேர் டீஜெனரேட்டிவ் டிசீஸ். நம்மளோட உடம்புல முடி வெள்ளையாகுது, நம்ம ஏஜ் ஆக ஆக உடம்புல மாற்றம் வருது பார்த்தீங்களா, சொட்டையாகுது மேலுக்கு, அந்த மாதிரி ஸ்கின்ல மாற்றம் வருது இல்லை, அந்த மாதிரி உள் உறுப்புகளும் கொஞ்சம் தேய்மானம் ஆகும். அதனால் இதை தவிர இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜவ்வு வீங்கிறது, ஜவ்வு விலகிறது, நம்ம ஸ்ட்ரெஸ் மன அழுத்தத்தினால வேறு இதனால ஜவ்வு விலகிறது. அப்புறம் வந்து உள்ளுக்குள்ளே என்ன நடக்கும்னா நரம்பு அழுத்த ஆரம்பிச்சிடும். நர்வ் நியூரல் ஃபொராமன், அந்த நரம்பு போகிற ஓட்டை சின்னதாயிருது. அப்புறம் நரம்பு அமுத்துறது, compression of brachial plexus nerves, அதாவது பிரேக்கியல் நியூரால்ஜியா அந்த மாதிரியெல்லாம் ஆகும். Thecal sac compression, disc desiccation, இல்லைன்னா ஹெர்னியா, டிஸ்க் ஹெர்னியா, அதாவது அதில் இருக்கிற நீர்லாம் வெளியில் போயிடுது. இந்த மாதிரி பல சிம்டம்களை உள்ளடக்கியிருக்கு. இந்த மாதிரி இருந்தால் ஈஸியாக கன்சல்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னோடய வாட்ஸ்அப்புக்கோ என்னோடய நம்பருக்கோ நீங்கள் கால் பண்ணலாம். டைரெக்டாக காலே பண்ணலாம், வாட்ஸ்அப்புக்கும் காலே பண்ணலாம். மெசேஜ் அனுப்பிச்சிட்டு நீங்கள் வெயிட் பண்ணணுங்கிறது இல்லை. டைரெக்டாக கால் பண்ணுறது, எழுதி விட்றது, உங்கள் ரிப்போர்ட்ஸ் இருந்தால் அனுப்புறது, நான் பார்த்துட்டு டைரெக்டாக WhatsApp video call, direct call இப்படியெல்லாம் பண்ணலாம். இந்த மாதிரி கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்குன்னு சொல்கிற எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக க்யூர் ஆகிடும். இந்த இதுக்குன்னு ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இந்த பின்னாடி லம்ப் மாதிரி இருக்கிறதுக்கு இப்படி இந்த மாதிரி இந்த எக்ஸசைஸ், இதுக்கு நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. மணிக்கணக்கில் 7 மணி நேரம் சொல்லித்தரணும். அன்ஃபார்ச்சுனேட்லி வீடியோ நான் வந்து கம்மி நேரம் போட வேண்டியதாக இருக்குது. அதனால் ஒன்று ரெண்டு மட்டும் சொல்லித்தரேன். இது மாதிரி இது கீழேயும் போகக்கூடாது, மேலேயும் போகக்கூடாது, நேராக போகணும்னு வச்சுக்கோங்க. இது இப்படி வளையக்கூடாது, நேர் இப்படி வரணும். ஓரளவுக்கு இந்த ஸ்பீடு இருக்கணும், ஓவராக இருக்கக்கூடாது. எந்த எக்ஸசைஸ் செஞ்சாலும் பொறுமையாக செய்யணும், அப்போ தான் நல்லா சரியாகும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.